வணக்கம். செல்வம் நிலையாமை. நம்மளுக்கு செல்வாக்கு வந்துருச்சு. செல்வாக்கு வந்தோடனே என்ன பண்ணணும்? புகழ்தீர் பெரும் செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லோரோடு உண்க அகடற யார் மாட்டும் நில்லாத செல்வம் சகடக்கால் போல வரும். செல்வம் போய்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியது. சகடக்கால் மாதிரி. சகடம்னா வண்டி, கால்னா சக்கரம். வண்டி சக்கரம் எப்படி உருண்டுகிட்டே போகுதோ ஒரு இடத்துல நில்லாமல் அந்த மாதிரி செல்வாக்கும் போய்கிட்டே இருக்கும். அதனால் புகழ்தீர் பெரும் செல்வம்னாக்கா குற்றம் இல்லாமல் நல்ல வழியில் வந்த செல்வாக்கு வந்த அன்றே என்ன செய்யணும்னா, பகடு நடந்த கூழ். பகடு அப்படின்னாக்கா நம்மளுக்கு எருது. எருது வைத்து உழக்கூடிய தொழிலால் வந்த உணவை பல்லோரோடும் சேர்ந்து உண்ணல் வேண்டும். செல்வாக்கு வந்துருச்சுனாக்கா நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சேர்ந்த கடைசியில தான தர்மம் செய்வது அப்படின்ற எண்ணமெல்லாம் இல்லாமல் என்னைக்கு நம்மளுக்கு செல்வாக்கு வந்துச்சோ அன்றிலிருந்தே எல்லாத்துக்கூட ஒன்றாக கூடி உண்ணல் வேண்டும். ஏன்னா செல்வம் நிலையாக ஒரு இடத்தில் நிற்கக்கூடியதல்ல, வண்டி சக்கரம் போல் உருண்டு ஓடக்கூடியது. செல்வம் வந்தோடனே நம்மளுக்கு போயிடும். ஆனால் நம்ம வந்து உடனடியாகவே எல்லோருக்கும் உணவிட்டு பசியை ஆற்ற வேண்டும். செல்வாக்கும் நிலையில்லாதது, இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். ஜம்மென்று யானையின் மேல் ஏறி போனவர்களுடைய நிலையும் மாறும். அடுத்த பாடலில் பார்க்கலாம்.